வணக்கம். ஜூன் ஒன்பது இரண்டாயிரத்தி பதினாறு Natrinai யின் பொது அறிவு குவியலுக்காக கந்தர்வக்கோட்டை கருப்பையா. நேற்று கேட்கப்பட்ட கேள்விகளுக்கான விடைகள். ஒன்று, மலரின் சூல் என்ற பகுதி விதையாக மாறுகிறது. இரண்டு, உழவனின் நண்பன் என்று அழைக்கப்படுவது மண்புழு. மூன்று, இந்தியாவின் முதல் பெண் கிரிக்கெட் நடுவர் அஞ்சலி. நான்கு, இரும்பை போல மிகுந்த காந்த சக்தி கொண்ட உலோகம் நிக்கல். ஐந்து, டயாலிசிஸ் இயந்திரத்தை கண்டறிந்தவர் வில்லியம் ஹோல். இனி இன்றைய கேள்விகள். சிறகே இல்லாத பறவை எது? இரண்டு, காந்த கேடயமாக எந்த இரும்பு பயன்படுத்தப்படுகிறது? மூன்று, மலேசியா நாட்டின் கரன்சியின் பெயர் என்ன? நான்கு, மனித உடலில் மிக பெரிய சுரப்பி எது? ஐந்து, வாக்காளர் அடையாள அட்டை சாரி வாக்காளர் அடையாளம் அட்டை முதன் முதலில் எந்த மாநிலத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டது? மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி.